This video sponsored by BuyMote. இந்த ஆப்புடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸை விட இந்த ஆப்ஸில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
வணக்கம்நண்பர்களே, நம்ம இன்றைக்கி டேட் எப்படி ஃபோனில் பார்க்கறது, திதி, நல்ல நேரம், இந்த ஏமகண்டம், ராகுகாலம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம வீட்டில் நல்ல விஷயம் பண்ணும்போது பார்ப்போம். இல்லை நமக்கு தேவைன்னா தினமுமே பார்ப்போம். ராசி பலன் இந்த மாதிரி எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோன்லேயே எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி உள்ளே பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒன்று கூகுள் குரோம், இல்லை இல்லை கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணலாம். நான் கூகுள் குரோமில் போகிறேன். இங்கே சர்ச் பாக்ஸ் இங்கே இருக்க பாருங்கள். சர்ச் பாக்ஸில் தமிழ் காலண்டர்னு போடுங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால எனக்கு வந்திருக்கு. இங்கே போட்டாச்சு. First first one Tamil daily calendar two thousand twenty ஃபைவ்னு இருக்குது பாருங்கள். நம்ம இதை டச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி தேர்ட்டி ஒன் த்ரீ மார்ச் இது இருக்குது. இதில் என்ன, இது தினமும் நம்ம வீட்டிலே இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். நம்ம எப் இப்போல்லாம் ஃபோனும் கையுமாக தான் இருக்கும். நம்ம காலண்டர் பார்க்குறதுக்கெலாம் அதை நினச்சி பார்க்குறதே இல்லை. நம்ம எடுத்த உடனே பார்க்குற ஒரு விஷயம் ஃபோன் தான். நம்ம இதில் போய் பார்த்துக்கலாம் எல்லா விஷயமே. அதாவது டெய்லி பேப்பர்ஸ், டெய்லி காலண்டர் மாதிரி இந்த இடத்துல பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை எனக்கு இது தேவையில்லை, இன்னும் நான் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. இங்கே இருக்குது பாருங்கள் டேட்டு, அதாவது நம்ம தமிழ் காலண்டர் போட்டோம் இல்லையா, thirty one March two thousand twenty five Monday. இன்றைக்கி தேதி டேட் செவன்டீன் பங்குனி குரோதி திங்கள், அதாவது பதினேழு பதினேழாம் தேதி பங்குனி குரோதி திங்கள், அதாவது குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பங்குனி மாதம் இன்றைக்கி திங்கட்கிழமை அப்படிங்கிறது தான் இங்கே போட்டிருக்காங்க. இன்றைக்கி ரம்ஜான் பண்டிகை, அரசு விடுமுறை, நல்ல நேரம் இங்கே இருக்குது பாருங்கள். நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை, சூலம், பரிகாரம் என்ன, சந்திராஷ்டமம் எப்போ, உத்திரம் அஸ்தம், நாள் வந்து சமநோக்கு நாள், லக்னம், இந்த மாதிரி நிறைய பார்க்குறவங்க இருக்கிறாங்க. இவ்வளோ டீட்டெயில் தெரிகிற அளவுக்கு இதில் எல்லாமே இருக்குது. நம்ம இந்த ஆப்பை பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், திதி இன்றைக்கி எங்கே எதோட முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம இன்று பகல் வந்து பன்னெண்டு இருபத்தி ஏழு வரைக்கும் துவிதியை, பின்பு திருதியை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம அமாவாசையெல்லாம் வரும் இல்லையா, அப்போ எப்போ ஆரம்பிக்குது, ரெண்டு நாள் வரும் அமாவாசை. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கலாம்.
அடுத்து இங்கே பாருங்கள், சுபகாரியம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தங்க நகை வாங்க, ஆடை அணிய, கடை திறக்க சிறந்த நாள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ஃபோன்லேயே டேட் அண்ட் டைம் அண்டு நல்ல சூரிய உதயம் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ மறையுது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்மளுக்கு தெரிய வேண்டியதுன்னா இந்த தமிழ் காலண்டரை நம்ம கூகுள்குள்ளே வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். இங்கே இருக்குது பாருங்கள். மீதியெல்லாம் நம்ம டெய்லி காலண்டர் இது, இதில் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.